ஸலாம் ஸலாம் நீயே ஸலாம் எங்கள் அல்லாவே, தொழுது உன்னை வணங்குகிறோம் எங்கள் அல்லாவே. ஸலாம் ஸலாம் நீயே ஸலாம் எங்கள் அல்லாவே, தொழுது உன்னை வணங்குகிறோம் எங்கள் அல்லாவே. கல்வி ஞானம் பெருகிடவே எங்கள் அல்லாவே, கல்வி ஞானம் பெருகிடவே எங்கள் அல்லாவே, நல்லுதவி செய்திடுவாய் எங்கள் அல்லாவே. ஸலாம் ஸலாம் நீயே ஸலாம் எங்கள் அல்லாவே, தொழுது உன்னை வணங்குகிறோம் எங்கள் அல்லாவே. இம்மை மறுமையீர் உலகில் எங்கள் அல்லாவே, இம்மை மறுமையீர் உலகில் எங்கள் அல்லாவே, சுவன வாழ்வை தந்திடுவாய் எங்கள் அல்லாவே. வீடும் நாடும் சிறந்திடவே எங்கள் அல்லாவே, வீடும் நாடும் சிறந்திடவே எங்கள் அல்லாவே, எங்களுக்கு அருள் புரிவாய் எங்கள் அல்லாவே. ஸலாம் ஸலாம் நீயே ஸலாம் எங்கள் அல்லாவே, தொழுது உன்னை வணங்குகிறோம் எங்கள் அல்லாவே. தினமும் உன்னை தொழுது வணங்க எங்கள் அல்லாவே, தினமும் உன்னை தொழுது வணங்க எங்கள் அல்லாவே, எங்களுக்கு கிருபை செய்வாய் எங்கள் அல்லாவே. துன்பம் துயரம் எங்கள் மீது அணுகிடாமலே, துன்பம் துயரம் எங்கள் மீது அணுகிடாமலே, துணை புரிந்து கிருபை செய்வாய் எங்கள் அல்லாவே. ஸலாம் ஸலாம் நீயே ஸலாம் எங்கள் அல்லாவே, தொழுது உன்னை வணங்குகிறோம் எங்கள் அல்லாவே. உலக வாழ்வின் இறுதி முடிவை எங்கள் அல்லாவே, உலக வாழ்வின் இறுதி முடிவை எங்கள் அல்லாவே, நல்ல முடிவையாக்கி வைப்பாய் எங்கள் அல்லாவே. மறுமை நாளின் தீர்ப்பு வேளை எங்கள் அல்லாவே, மறுமை நாளின் தீர்ப்பு வேளை எங்கள் அல்லாவே, நல்ல தீர்ப்பை வழங்கிடுவாய் எங்கள் அல்லாவே. ஸலாம் ஸலாம் நீயே ஸலாம் எங்கள் அல்லாவே, தொழுது உன்னை வணங்குகிறோம் எங்கள் அல்லாவே. கல்வி ஞானம் பெருகிடவே எங்கள் அல்லாவே, கல்வி ஞானம் பெருகிடவே எங்கள் அல்லாவே, நல்லுதவி செய்திடுவாய் எங்கள் அல்லாவே, நல்லுதவி செய்திடுவாய் எங்கள் அல்லாவே.